பூரம் நட்சத்திரம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி, ஆண்டாள். பூரம் நட்சத்திரம் சுக்கிரதசையில் பிறந்த இவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் தவறாமல் வருடத்திற்கு ஒரு முறை ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று இரவு தங்கி காலையில் ஆண்டாளையும் ரங்கநாதரையும் தரிசனம் செய்வது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேண்டிய வரங்களை உடனே கிடைக்கக்கூடிய மிகவும் விசேஷமான தெய்வ வழிபாடு. மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் பூரம் நட்சத்திரம் அன்று, மாதந்தோறும் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம் அன்று பார்வதி தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் ஆண்டாளுக்கும் தீபம் ஏற்றி கோதுமை மாவுடன் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். தினமும் அபிராமி அந்தாதியை படிப்பது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் கடன் கொடுக்க கூடாது, கடன் திரும்பி வராது. பொதுவாக பூரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும் மார்கழி கார்த்திகை மாதத்தில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக ராமேஸ்வரம் சென்று ராமநாதரையும் பர்வதவர்தினி அம்பிகையும் வழிபாடு செய்வது மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்திற்கு சித்திரை, அவிட்டம், மிருகசிரிஷம் இந்த 3 நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பு தரக்கூடிய நட்சத்திரங்கள். எனவே சித்திரை, அவிட்டம், மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை செய்யவும். பூரம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். எனவே பூரம் நட்சத்திரக்காரர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். பூரம் நட்சத்திரத்திற்கு பரிகார விருட்சம் பலாசு மரம், அதாவது புரசை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகார விருட்சமா இருக்கக்கூடிய பலாசு மரம் எந்த கோவில்களில் உள்ளதோ அந்த கோவில்களுக்கு சென்று பூரம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.